வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்களுக்கு ராசியிலிருந்து ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய வாரம் இது. முதல் ரெண்டு நாள் நல்லா இருக்குதுங்க. திங்கள் செவ்வாய் கொஞ்சம் உருப்படியாக இருக்குது. புதன்கிழமையிலேருந்து உங்களுக்கு ஆட்டம் ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மனப்பிராட்டம் உண்டு. அதனால் புதன் வியாழனெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய நாளாக இருக்குது. அன்னைக்கு உங்களுக்குடைய ஒரே வேலை சிவனை போய் அமைதியாக உட்காந்து சிவராத்திரியை கொண்டாடுறது. அதே மாதிரி பித்திருக்காரியங்கள் செய்யவங்களை தான் பித்திருக்காரியங்கள்லாம் போய் செய்ய வேண்டியது அந்த அமாவாசையும் போது. இதை ரெண்டுத்தையும் ஸ்ரத்தையாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஸ்ரத்தா பக்தி வந்து உங்களை வாழ்க்கையை காப்பாற்றும்னு வசனம் இருக்குது. அதனால் எவ்வளோ தூரம் நீங்கள் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாரமாக அமைச்சு விடுங்க. அதுக்கப்புறம் நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி தான் வேலை நடக்குங்க. உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் பண்ண முடியாது. உங்களுக்கு எப்போவுமே மனசுல வந்து எதையுமே தீர்மானமாக செஞ்சு பிளான் பண்ணின பிறகு தான் செய்யக்கூடிய ஆசாமி. உங்களுக்கு எதுவுமே கிளியராக இருந்தால் தான் எதையுமே ஆக்ஷன் கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட கிளியராக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆக்ஷன் கொடுக்கும்போது டிலே ஆச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், சலிப்பு இருக்கும். அதனால் பண வரவை பொறுத்த வரைக்கும் சலிப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குனால கொஞ்சம் சலிப்படையாமல் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பணம் வந்துடும். அதுலேயும் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சூரியன் புரட்டாதி அப்படிங்கிற குபேரனுடைய நட்சத்திரத்துக்குள்ள பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ரெண்டாம் அதிபதிங்கிற காரணத்தினால அவர் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணால் போதும், பணம் எப்படியாலும் வந்துடும். அதனால் ரொம்ப சலிப்படைய வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னாக்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. அதுதான் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பலன். அதுவும் அமாவாசை திதி இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் அந்த பதினொன்னே முக்கால்லேருந்து கா மத்தியானம் பன்னெண்டே கால் நண்பகல் பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியடில் நீங்கள் எப்படின்னா அது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவோம். அந்த முகூர்த்தத்தில் உங்களால் இயன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய கையில் இருக்க காசை கொண்டு போய் இவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னாக்க, உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் பேங்க்கில் எப்படி டெபாசிட் போட்டு வைக்கிறோமோ அந்த மாதிரி வரவுகளாக மாறிவிடும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது அவரும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால திரவிய வரவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வரவுகள் எல்லாம் இருக்குது. ரொம்ப பெரிய பயப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் நீங்கள் அவசியம் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்க்கும்போது குபேர லக்ஷ்மியை எவ்வளோ தூரம் வணங்குறீங்களோ, எவ்வளோ தூரம் குபேர சம்பத்துக்களை சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் நல்லதுங்க. அதனால் இதை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் வரும். வாழ்க வளத்துடன்.